ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டில் டெர்ரியின் கேபிடல் தியேட்டருக்குள் இளம் மேட்டி வீட்டில் ஒரு கடினமான வாழ்க்கையிலிருந்து தப்பித்து மற்றொரு திரைப்பட திரையிடலுக்குள் பதுங்கிச் செல்கிறாள். பிடிபட்டு விரட்டப்படும் போது விதி ஒரு குளிர்ச்சியான திருப்பத்தை எடுக்கிறது. நட்புடன் காணப்படும் ஒரு குடும்பம் அவருக்கு ஒரு சவாரி வழங்குகிறது. அவர்களின் விசித்திரமான நடத்தை திகிலாக மாறும் வரை. அவர்களின் மகள் பச்சையான கல்லீரலுடன் விளையாடுகிறாள். அவர்களின் எழுத்துப்பிழை விளையாட்டுகள் நோயுற்றதாக மாறும். விரைவில் மேட்டி அவர்கள் நேராக டெர்ரிக்கு திரும்பிச் செல்வதை உணர்கிறாள். பூட்டப்பட்டு சிக்கிக் கொண்ட அவர் தாய் திடீரென்று இரவில் வெடிக்கும் ஒரு பயங்கரமான இறக்கைகள் கொண்ட உயிரினத்தை பெற்றெடுக்கும் போது பீதியடைகிறார். மேட்டியின் அமைதிப்படுத்தி கீழே உள்ள ஆற்றில் மிதக்கிறது. அவரது அப்பாவித்தனம் போய்விட்டது. நான்கு மாதங்களுக்குப் பிறகு டெர்ரி மீண்டும் ரகசியங்களுடன் முனகுகிறார். மேஜர் ஹாலாண்ட் ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் நிழலில் அருகிலுள்ள விமானப்படை தளத்திற்கு வருகிறார். பள்ளியில் லில்லி கொடூரமான கொடுமைப்படுத்துதலையும் ஆபத்தான கிசுகிசுக்களையும் எதிர்கொள்கிறார். தனது தந்தையின் மரணத்தை துக்கப்படுத்திய அவள் தனது வடிகாலில் இருந்து எதிரொலிக்கும் பாடலை கேட்கிறாள். மேட்டியின் குரல் அவர் என்னை விடமாட்டார் என்று அழுகிறது. இரத்தம் தோய்ந்த கைகள் இருளில் இருந்து மேலே வருகின்றன. உண்மையை வெளிக்கொணர தீர்மானித்த லில்லியும் அவளுடைய தோழிகளும் பழைய காப்பகங்களுக்குள் நுழைந்து மேட்டியின் மறைவுக்கும் பிற விசித்திரமான நிகழ்வுகளுக்கும் இடையிலான வினோதமான தொடர்புகளை கண்டுபிடிக்கின்றனர். பழைய தியேட்டரில் தி மியூசிக் மேனை ரகசியமாக திரையிடும்போது மேட்டி படத்திற்குள் தோன்றுகிறார், ஒரு குழந்தையே தொட்டிலிட்டுக் கொண்டு. ஆனால் அவரது புன்னகை மனிதாபிமானமற்ற ஒன்றாக மாறுகிறது. குழந்தை விடுதலையாகி இரண்டு தலைகள் கொண்ட இறக்கைகள் கொண்ட ஒரு அரக்கனாக மாறி குழந்தைகளை ஒவ்வொன்றாக கிழித்து எறிகிறது. லில்லி மட்டுமே உயிர் பிழைக்கிறாள். தன் தோழியின் கை என்று நினைப்பதை பிடித்துக் கொண்டு அது வெறும் கை என்பதை உணர்கிறாள். காலியான தியேட்டரில் அவளுடைய அலறல் எதிரொலிக்கும் போது